வணக்கம் நண்பர்களே. ஒரு நாள் வந்துட்டு நான் இன்ஸ்டாகிராமை எடுத்து எப்பவும் போல் வந்து அப்படியே நைட் டைமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வீடியோ,
cancer வரும் அந்த turf கோர்ட்ல வந்து நான் உடலுக்கு நல்லது இல்லைன்னு ஒரு கருத்து இருக்கு. அது உண்மையா?
இருக்கு, உண்மைதான்.
ம்.
என்னன்னா வந்து turfல ஒரு கமாடிட்டி யூஸ் பண்ணுறோம், சிலிக்கா கிரானியூல்ஸ், ரப்பர் கிரானியூல்ஸ்னு சொல்லிட்டு. அந்த ரப்பர் வந்து ஆக்சுவல் கமாடிட்டி வந்து இம்போர்ட் ஆச்சுன்னா அதோட விலை வந்து பத்து ரூபா, பெரும்பாலான விலை வந்து ஒரு ஐம்பது ரூபா மாறும். பட் நம்மளோட ஊரில் வந்து இந்தியாவில் வந்து ஒரு சில விஷயங்கள் ஈஸியாக ஏமாற்றி சில பேர் பண்ணிடுறாங்க. அது வந்து மக்கள்.
என்னடா இவன் turfல கேம் விளாண்டோம்னா வந்துட்டு cancer வருமாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இவன் சொல்கிறத நம்ப முடியாதே, சரி சும்மா இவன் பிஸ்னஸ்க்காக ஏதாவது ஒன்று சொல்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் போய் சாட் ஜிபிடியில் போய் கேட்டால், சாட் ஜிபிடி ஆமாம் cancer வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அதனால் ஏன் நம்ம வந்து turfல விளாண்டா cancer வரும், இதை நம்ம வந்துட்டு எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த turfலாம் விளாட்றோம் இல்லையா, இந்த turfல வந்து யூஸ் பண்ணிக்கிற கிராஸ் வந்து உண்மையான கிராஸ், அதாவது வந்து ரியலான கிராஸ் வந்து கிடையாது இல்லையா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு சிந்தட்டிக் கிராஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ட் மெயினாக இதில் பாலித்தலின், பாலிப்ரொப்பலைன், நைலான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறையா பிளாஸ்டிக் ஃபைபர் கண்டென்ட்ஸ் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த turfல போட்டிருக்கிற கிராஸ்லாம் வந்துட்டு க்ரம் ரப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு எதுக்காக வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா வந்துட்டு இது வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட், அதுதான் வந்து ஒரு மெயின் ரீசன். அதுவும் இல்லாமல் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இது வந்து சாஃப்டாக இருக்கிறனால வந்துட்டு பிளேயர்ஸ் யாராவது விளையாடும் போது வந்துட்டு அதில் வந்துட்டு இன்ஜுரி ஆகிறது வந்து ரொம்ப குறைவான சான்சஸ் தான் இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த க்ரம் ரப்பரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது ரொம்ப கம்மியான விலை, இதுலேயே தெரிஞ்சிருச்சு எப்படி இருந்தாலும் அந்த ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம ஊருக்காரங்க வாங்கி அதை வந்து யூஸ் பண்ண தான் போகிறாங்கங்கிறது. அதுவும் இல்லாமல் வந்துட்டு யாருமே வந்துட்டு நம்ம சேஃப்டி, ஹெல்த்து அதை ரிலேட்டடாக பார்க்க மாட்டோம். காசு கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லி தானே பார்ப்போம்.
நெவர்.
இதில் என்ன பிரச்சனை இருக்குது? அதான் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு, சாஃப்டாக இருக்குது, அடிபட்டால் எதுவும் வலிக்காது அந்த மாதிரி சொல்கிறீங்களா, அப்புறம் இதில் என்ன கெட்டது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை நம்ம வந்து தயாரிக்கிற முறையில தான் வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை எப்படி உருவாக்குறாங்கன்னா வந்துட்டு இந்த யூஸ்டு டயர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, காரோட டயர், லாரியோட டயரு, பைக்கோட டயர், அந்த மாதிரி வந்துட்டு தேவையில்லாத டயர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த டயரை வந்துட்டு அரைச்சி மாவாக்கி அந்த மாதிரி இதில் தான் வந்து இந்த ஸ்க்ரப் ரப்பரை வந்துட்டு நம்ம உருவாக்குறோம். அண்ட் அது போக இதில் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. லைக் லீடு, அர்சனிக்கு, பென்சனு, அந்த கார்பன் பிளாக், அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால நம்ம ரொம்ப நேரம் கிரவுண்டில் விளாண்டுருக்கனால ரெஸ்பிரேட்டரி இஷ்யூ, ஸ்கின் இஷ்யூ, ஏன் ஈவன் வந்துட்டு லாங் டேர்ம்ஸ் cancer issue, அந்த மாதிரி வந்துட்டு நிறைய இஷ்யூஸ் வரும். அது எப்போ turfல எல்லாம் விளாண்டா கேன்சர்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி தானே யோசிக்கிறீங்க. ஏன்னா நானுமே அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இதில் வந்து என்ன நடக்குதுன்னா வந்து இந்த turfலாம் வந்து ஓப்பன் பிளேஸில் இருக்கும்போது இந்த சன்லைட்லாம் வந்துட்டு பட்டு ஹீட் ஆகி அந்த க்ரம் ரப்பர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த க்ரம் ரப்பர்லாம் வந்துட்டு வேப்பர் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வேப்பர் ஆகும்போது நம்ம அதை வந்து இன்ஹேல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து லங்ஸில் வந்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. அண்ட் வந்து cancer வரதுக்குமே இதில் வந்து ரொம்ப சான்சஸ் இருக்குது. என்னதான் ரிசர்ச்லாம் பண்ணி நம்ம வந்துட்டு கொரலேஷன்ஸ் கண்டுபிடிச்சாலும் இதில் கன்க்ளூசிவான ப்ரூஃப் வந்து இல்லாதனால வந்துட்டு நம்ம இதை வந்து கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. இருந்தாலும் நம்ம ஆல்ரெடி சாப்பிட்ற சாப்பாட்டில் பிரச்சனை, அதில் பிரச்சனை, இதில் பிரச்சனை, நம்ம உட்காந்துட்டே தான் இருப்போம், வெளில போக மாட்டோம், அங்கே போக மாட்டோம் அப்படிங்கும்போது சும்மா விளாட்லாம் அப்படின்னு சொல்லி போகிற இடத்துலையும் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எப்படி இருந்தாலும் சரி நான் turfல வந்து கிரிக்கெட் வந்து விளாண்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா, turfல விளையாடும் போது ஒரு சில விஷயம்லாம் பண்ணால் வந்துட்டு நமக்கு மேக்ஸிமம் வரதை தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயம்லாம் நான் என்னன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு டர்ஃபுக்கு போகிறோன்னா கண்டிப்பாக மேண்டடரியாக வந்துட்டு நம்ம ஷூ வந்து போட்டுட்டு போகணும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the guys வந்துட்டு செப்பல் தான் போட்டுட்டு போவாங்க. ஸோ செப்பல் போட்டுட்டு நம்ம உள்ளே போனோம்னா வழுக்கும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு வெறுங்காலே விளாட ஆரம்பிச்சு. ஈவன் நானுமே வந்துட்டு வெறுங்காலில் தான் இத்தனை நாள் விளாண்டுட்டு இருந்தேன். ஆனால் இனிமேல் நான் போய் விளாடுவேன்னு என்னன்னு கூட தெரியல. அண்ட் turfல போய் கேம் பிளேலாம் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா வந்துட்டு நல்ல ஒரு குளியல் வந்து குளிச்சிருங்க. அண்ட் turfல இருக்கும்போது நம்ம ஏதாவது சாப்பிட்றத வந்து தவிர்த்துருவோம். அண்ட் வந்துட்டு அங்கே இருக்கிறதையுமே எதுவுமே சாப்பிட வேணாம், ஓகேவா? அதுக்கப்புறம் turfல வந்து உருண்டு பெரண்டு விளாண்டு மூஞ்சியை வந்து அப்படியே ஸ்லைட் பண்ணி அப்படிலாம் போகிற எதுவுமே நமக்கு வந்து வேணாம். ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம ஸ்கின் அலர்ஜி வந்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம வந்து தவிர்த்தரணும். என்னடா எல்லாத்தையும் தவிர்த்தரணும் தவிர்த்தரணும்னு சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா நமக்கு ஹெல்த் இஷ்யூ வரக்கூடாதுன்னா வந்து நம்ம இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஹெல்த்து போக தான் மற்ற எல்லாமே அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். ஸோ வந்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு ஹெல்த்தியாக இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பை.